பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஆறு முக்கோணவியல் பயிற்சி ஆறு புள்ளி நான்கில் இரண்டாவது கணக்கு பார்க்கிறோம். கடலின் நீர்மட்டத்திலிருந்து நாற்பது மீட்டருக்கு மேலே ஒரு கப்பலின் மேல் பகுதியில் நின்று கொண்டிருக்கிற ஒருவர் குன்றின் உச்சியை அறுபது டிகிரி ஏற்ற கோணத்திலும் அடிப்பகுதியை முப்பது டிகிரி ஏற்ற கோணத்திலும் காண்கிறார் எனில் கப்பலில் இருந்து குன்றுக்கு உள்ள தொலைவையும் குன்றின் உயரத்தையும் காண்கன்னு கேட்டு கேட்டிருக்கிறாங்க. ரூட் த்ரீயின் மதிப்பு ஒன்று புள்ளி ஏழு மூணு இரண்டு என கொடுக்கப்பட்டுள்ளது. கடல் மட்டத்திலிருந்து கடலின் நீர்மட்டத்திலிருந்து நாற்பது மீட்டருக்கு மேலே உள்ள ஒரு கப்பல். இப்போ கடல் நீர் மட்டத்திற்கு மேலே நாற்பது மீட்டர் நம்ம கொடுத்துக்கிறோம். இதில் இருந்து ஒரு குன்றின் உச்சியை, ஒரு குன்று எதிர்பக்கம் இருக்குது, அந்த குன்றின் உச்சியை நாற்பது டிகிரி அறுபது டிகிரி ஏற்ற கோணத்தில் ஒருவர் பார்க்கிறதாகவும் அதே குன்றின் அடிப்பகுதியை முப்பது டிகிரி இறக்க கோணத்தில் பார்ப்பதாகவும் கொடுக்கப்பட்டிருக்கு. கோணம் கொடுத்துக்கலாம். அடிப்பகுதிகளை இரண்டையும் இணைக்கிறோம். அதே போல் அதற்கு இணை கோடு ஒன்று மேலே வரைகிறோம். அறுபது டிகிரி ஏற்ற கோணம் முப்பது டிகிரி இறக்க கோணம்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று விட்ட கோணங்கிறதுனால இதுவும் முப்பது டிகிரியாக தான் இருக்கும். நேம் கொடுத்துட்டோம்னா ஏ பி சி டி மற்றும் இ. ஏபியின் ஏபியும் சிடியும் ஒன்றுக்கொன்று இணையாக இருக்கிறதுனால சிடியும் நாற்பது மீட்டராக இருக்கும். டியின் டிஇயின் மதிப்பு தெரியாததுனால எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். குன்றின் குன்றின் உயரம் அப்படிங்கிறப்ப சிஇ என்னன்னு நம்ம கணக்கிடணும். குன்றின் மொத்த உயரம் அப்படிங்கிறப்ப சிஇ கணக்கிடணும். அந்த சிஇ அப்படிங்கிறது எதை சேரும்? எக்ஸோட நாற்பதை கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா சிஇயின் தொலை உயரமாக இருக்கும். அடிப்பகுதி தெரியாது, அப்போ பிசியை ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். ஏடி அதற்கு இணையாக இருக்கிறதுனால ஏடியும் ஒய்யாக தான் இருக்கும். வரைபடத்திலிருந்து ஏபி நாற்பது மீட்டர்னு கொடுக்கப்பட்டிருக்கு. கடல் மட்டத்திற்கு மேலுள்ள உயரமானது நாற்பது மீட்டர். பிசி என்பது கப்பல் மற்றும் குன்றுக்கு இடைப்பட்ட தொலைவாக இருக்கும். கப்பல் மற்றும் குன்றுக்கு இடைப்பட்ட தொலைவு பிசி. பிசி என்பது ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். பிசி ஒய் என்க. பிசி ஒய்யா இருந்ததுன்னா ஏடி ஈக்குவல் டு பிசி இணை அப்படிங்கிறதுனால ஏடியின் மதிப்பு என்னவாக தான் இருக்கும்? ஒய். சிஇ என்பது குன்றின் உயரம், அதுதான் கணக்கிடணும். குன்றின் உயரம் பிசிஇயும் சிஇயும் தான் கணக்கிடணும். டிஇ என்பது என்னன்னு எடுத்துக்கிறோம், எக்ஸ் என்கன்னு எக்ஸ்ன்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா சிஇ என்பது எதற்கு சமம்? எக்ஸு ப்ளஸ் நாற்பது மீட்டர். சிஇ என்பது எக்ஸ் ப்ளஸ் நாற்பது மீட்டருக்கு சமம். செங்கோண முக்கோணம் எடுத்துக்கிறோம் தேவையான மதிப்பை கணக்கிடுவதற்கு. செங்கோண முக்கோணம் ஏடிஇயில் ஏடிஇயில் கோணம் அறுபது டிகிரி, டேன் அறுபது டிகிரிக்கு எதிர்பக்கமானது என்ன இருக்குது? டிஇ பை அடுத்துள்ள பக்கம் ஏடி. டேன் அறுபது டிகிரி என்பது ரூட் மூணு, டிஇ மதிப்பை எக்ஸ்ன்னு எடுத்திருக்கிறோம், பை ஏடி என்பது ஒய். இதிலிருந்து ஒய் ஈக்குவல் டு ரூட் மூணை வலது பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா எக்ஸ் பை ரூட் மூணுன்னு எழுதிக்கலாம். இது ஒரு ஒய்யோட மதிப்பு. அடுத்த செங்கோண முக்கோணம் எடுக்கிறோம். செங்கோண முக்கோணம் ஏசிடியில் டேன் முப்பது டிகிரி டேன் முப்பது டிகிரி எதிர்பக்கமானது சிடி பை அடுத்துள்ள பக்கமானது ஏடியாக தான் இங்கே இருக்குது. எதிர்பக்கம் சிடி பை அடுத்துள்ள பக்கமானது ஏடி. டேன் அறுபது டிகிரி ஒன்று பை ரூட் மூணு ஈக்குவல் டு சிடி என்பது நாற்பது பை ஏடி என்பது ஒய். மதிப்புகளை பெரு குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கலாம். ஒன்று பை ரூட் மூணு ஈக்குவல் டு நாற்பது பை ஒய்யின் மதிப்பை பிரதியிடுவோம். முதல் மதிப்புலேருந்து எக்ஸ் பை ரூட் மூணு. இப்போ ஒன்று பை ரூட் மூணு ஈக்குவல் டு நாற்பது ரூட் மூணு நியூமரேட்டருக்கு போயிடும் பை எக்ஸ். குறுக்கு பெருக்கம் பண்ணுறோம். ஒன்று பெருக்கல் எக்ஸ் எக்ஸ் நாற்பது பெருக்கல் ரூட் மூணு, இது ரெண்டையும் பெருக்கிறோம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நாற்பது பெருக்கல் ரூட் மூணு பெருக்கல் ரூட் மூணுங்கிறப்ப ரூட்டு கேன்சல் ஆகிடும், மூணு மட்டும் வரும். எக்ஸ் ஈக்குவல் டு மதிப்பானது நூற்றி இருபது மீட்டர்னு கிடச்சிருக்குது. ஒய்யின் மதிப்பும் கணக்கிடணும். ஏன்னா கப்பலுக்கும் குன்றுக்கும் இடையே உள்ள தொலைவு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அது ஒய்யாக இருக்கும். அப்போ ஒய் ஈக்குவல் டு என்னன்னு நம்ம எழுதியிருக்கிறோம்? Y equal to x by root மூணுன்னு எழுதியிருக்கிறோம். இதில் எக்ஸின் மதிப்பு பிரதியிடுவோம். அப்போ ஒய் ஈக்குவல் டு நூற்றி இருபது பை ரூட் மூணு. ரூட் மூணு கேன்சல் ஆக போக நியூ நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் ஒரு ரூட் மூணால் பெருக்கிக்கலாம். பெருக்கல் ரூட் மூணு பை ரூட் மூணு, நூற்றி இருபது ரூட் மூணு பை ரூட் மூணு பெருக்கல் ரூட் மூணு. ரூட்டு கேன்சல் ஆகிடுச்சுன்னா மூணு மட்டும் வரும். ஒரு மூணு மூணு நாலு ஜீரோ நாற்பது. அப்போ ஒய் ஈக்குவல் டு மதிப்பு நாற்பது ரூட் மூணு. ரூட் மூணுக்கு மதிப்பு பிரதியிடுவோம். ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டுன்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா ரெண்டு மதிப்புகளையும் பெருக்கிறோம்னா அறுபது அறுபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு எட்டு ஜீரோன்னு கிடைக்குது. புள்ளிக்கு பிறகு ஒரு ரெண்டு நம்பர் எழுதுனா போதுங்கனால ஆறு ஒன்பது ரெண்டு எட்டு மீட்டர். ஒய்யின் மதிப்பு கணக்கிட்டுட்ட இடைப்பட்ட தொலைவு. தேர்ஃபோர் என்னென்ன மதிப்புகள் கொடுத்துருக்குறோம்? கப்பலுக்கும் குன்றுக்கும் உள்ள தொலைவு, இடையே உள்ள தொலைவானது அறுபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு எட்டு மீட்டர். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனில் குன்றின் உயரம் கணக்கிடணும். குன்றின் உயரம் குன்றின் உயரம் ஆல்ரெடி எழுதியிருக்கிறோம். எக்ஸ் ப்ளஸ் ஐம்பது. எக்ஸின் மதிப்பானது நூற்றி இருபது, எக்ஸ் ப்ளஸ் நாற்பது. எக்ஸின் மதிப்பானது நூற்றி இருபது ப்ளஸ் நாற்பது ஈக்குவல் டு மதிப்பு நூற்றி அறுபது மீட்டர் ஆகும். Thank you.